விஜயின் தமிழக வெற்றி கழக மூத்த நிர்வாகிகளுடன் தேர்தல் வியூக நிபுணர் பிரசாந்த் கிஷோர் தற்பொழுது ஆலோசனை மேற்கொண்டு வருவதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மணிகண்டன் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் மணிகண்டன், இந்த ஆலோசனை கூட்டத்தில் என்னென்ன விஷயங்கள் குறித்து விவாதிக்கப்பட வாய்ப்பிற்கு விவரங்கள்?
வணக்கம் வருணேஸ்வர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலுக்கான பணிகளை தமிழக அரசியல் கட்சிகள் அனைத்துமே மும்முரமாக மேற்கொள்ள தொடங்கி இருக்கிறது. அதுல சற்றும் தொய்வில்லாதவாறு தமிழக வெற்றி கழகம் அதற்கான பணிகளை தீவிரமாக முன்னெடுக்க தொடங்கி இருக்கிறது. ஒரு புறம் அந்த கட்சியுடைய தலைவர் கட்சியுடைய உட்கட்டமைப்பை எந்த அளவுக்கு வலுப்படுத்த முடியுமோ அதற்கான பணிகளையும், அதே போல தேர்தலுக்கான பணிகளையும் மும்முரமாக துவங்கி இருக்கிறார். அண்மையில பல க கட்சியுடைய பிரமுகர்கள் இணைந்திருக்கின்றனர். இன்னும் வெகு விரைவில் வரக்கூடிய காலங்கள்ல முக்கிய முகங்கள் சிலரும் இணைய இருப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இதனை தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை சந்திக்கும் பொருட்டு ஏற்கனவே அவருடன் பணியாற்றி வரக்கூடிய தேர்தல் வியூக வகுப்பாளர் ஜான் ஆரோக்கியசாமியுடன் aadhav arjuna சேர்ந்து தேர்தலுக்கான பணிகளை மேற்கொள்வார். கட்சி ரீதியில் அவருக்கு தேர்தல் பிரிவு அமைப்பாளர் என்ற ஒரு பதவியும் ஏற்படுத்தி கொடுத்து பணிகள் துவங்கி நடைபெற்று வருகிறது. அடுத்த கட்டமாக அவருடைய சுற்றுப்பயண பணிகளை aadhav arjuna மற்றும் அவரது குழுவினர் மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில இந்தியாவில் மிக பிரபலமான பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்டான பி கே என்று அழைக்கப்படும் பிரசாந்த் கிஷோர் நேற்றைய தினம் நேரடியாக விஜயை அவரது இல்லத்துல சந்தித்து கிட்டத்தட்ட இரண்டரை மணி நேரம் ஆலோசனை நடத்தியிருந்தார். அந்த ஆலோசனை கூட்டத்துல கட்சியுடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், தேர்தல் அமைப்பு வியூக அமைப்பாளர் aadhav arjuna, ஏற்கனவே பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய ஜான் ஆரோக்கியசாமி, பொருளாளர் வெங்கட்ராமன் உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்கள் இருந்தனர். இந்த ஆலோசனை கூட்டம் நிறைவடைந்ததுக்கு பிறகாக aadhav arjuna வுடைய இல்லத்துல, அதே கிழக்கு கடற்கரை சாலையில இருக்கக்கூடிய aadhav arjuna வுடைய இல்லத்துல ஜான் ஆரோக்கியசாமி, aadhav arjuna, Prashanth Kishore ஆகிய மூவர் தனியாக ஆலோசனை நடத்தியதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த ஆலோசனை கூட்டத்திலும் இதனையொட்டி தேர்தல் வியூகங்கள் எந்த அளவுக்கு இருக்கிறது, எந்த மாதிரியான பணிகளை முன்னெடுக்கப்பட வேண்டும் என்பது குறித்து தெரிவித்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. தற்போது வரையில பிரசாந்த் கிஷோர் ஒரு சிறப்பு ஆலோசகராக, அதாவது ஒரு ஒரு ஒப்பந்தத்தின் அடிப்படையில் அல்லாமல் ஒரு சிறப்பு ஆலோசகராக தவெகவுக்கு செயல்பட இருப்பதாகவே தகவல்கள் கிடைத்திருக்கிறது. இதுவரையில தவெக சார்பில் பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்டாக அவரை ஹையர் செய்யும் எந்த ஒரு முடிவும் எடுக்கப்படவில்லை என்பது நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய தகவலாக இருக்கிறது. இந்த நிலையில நேற்று மாலை மாலைக்கு பிறகு, இந்த ஆலோசனை கூட்டத்திற்கு பிறகு இரவு நேரத்துல அந்த ஈசிஆர் இருக்கக்கூடிய aadhav arjuna தங்கியிருந்த பிரசாந்த் கிஷோரை தமிழகத்துடைய முக்கிய தலைவர்கள் சிலர் சந்தித்திருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்கள் இதை சந்தித்திருப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் தகவல்கள் கிடைத்திருக்கிறது. இந்த நிலையில அந்த சந்திப்பை ஒட்டிதான் இன்றைய இரண்டாம் கட்ட ஆலோசனை கூட்டம் என்பது நடத்தப்பட்டு வருவதாகவும் தெரிகிறது. இந்த இரண்டாம் கட்ட ஆலோசனை கூட்டத்துல பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், aadhav arjuna, பி பிரசாந்த் கிஷோர் உள்ளிட்டோர் சந்தித்து கிட்டத்தட்ட ஒரு மணி நேரமாக ஆலோசனை செய்து வருகின்றனர். இந்த கூட்டத்துல இதுவரையில தவெகவுடைய தலைவர் vijay கலந்து கொள்ளவில்லை. நேற்றைய தினம் அந்த ஆலோசனை கூட்டத்திற்கு பிறகு இரவு முக்கிய தலைவர்கள் சந்தித்ததற்கு பிறகாக இந்த ஆலோசனை கூட்டம் தற்போது அரசியல்ல முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. நேற்றைய தினம் விஜயுடன் சந்திக்கும் போது தவெகவுக்கான இலக்கு என்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திமுகவை வீழ்த்தி ஆட்சியை கைப்பற்ற வேண்டும் அல்லது மாற்றம் ஏற்படுத்த வேண்டும் என்பதுதான் இருந்தால் அதிமுகவை தவெக கன்சிடர் செய்ய வேண்டும் என்பது போன்ற கருத்துக்கள் விஜயிடம் பிரசாந்த் கிஷோர் சார்பில் தெரிவிக்கப்பட்டிருப்பதாக தெரிகிறது. இதையே தான் aadhav arjuna ஏற்கனவே அவரது கள தகவல்களின்படி விஜயிடம் கொடுத்திருக்கக்கூடிய அறிக்கையில தெரிவித்திருப்பதாகவும், இந்த கருத்தும் ஜான் ஆரோக்கியசாமியின் கருத்தும் மாறுபட்டிருப்பதால பிரசாந்த் கிஷோர் உண்மையான நிலவரத்தை தெரிந்து விஜய்க்கு தெரியப்படுத்துவதற்காக தான் வரவழைக்கப்பட்டிருக்கிறார் என்றும் ஒரு புறத்துல தகவல்கள் பேசப்படுகிறது. இப்படியாக பல கருத்துக்கள் பரவி கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல இந்த இரண்டாம் கட்ட ஆலோசனை கூட்டம் தற்போது நடைபெற்று வருகிறது. இதுல மிக முக்கிய பல்வேறு விஷயங்கள் குறித்து உயர்மட்ட நிர்வாகிகள் ஆலோசனை நடத்தி வருகின்றனர்.
உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி மணிகண்டன்.